வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடைபெற்ற ஒரு முக்கியமான ஒரு செய்தி, ரொம்பவும் வருந்தத்தக்க ஒரு செய்தி என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் ஒரு லேபர் வார்டு, லேபர் வார்டில் நியோநட்டல் வார்டு, பச்சிளம் குழந்தைகள் பிறந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மூணு நாட்கள் ஆன ஒரு குழந்தைகள் இருக்கக்கூடிய வார்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதில் வந்து ரொம்ப பாருங்கள், ஒரு பத்து குழந்தைகள் வந்து இறந்துட்டாங்க. பிஞ்சு குழந்தைகள், ரொம்ப பச்சிளம் குழந்தைகள் வந்து பத்து குழந்தைங்க இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வரைக்குமே வந்து ஒரு பதினாலு கு பதினாறு குழந்தைகளுக்கு வந்து தீவிர சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் எப்படி நடக்குது, எவ்வளவு ஒரு அலட்சியமாக ஒரு குழந்தைகள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடக்குதுன்னா இது ரொம்ப, இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அது எப்படி நடந்தது, என்னாச்சு அப்படின்றத பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து ஜான்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து குழந்தைகள் வார்டில், அதாவது பிறந்து டெலிவரி ஆகி லேபர் வார்டுலேருந்து நியோநட்டல் வார்டு, குழந்தைகள் வார்டில் வெள்ளிக்கிழமை வந்து கடந்த வெள்ளிக்கிழமை திடீர்னு ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அதில் வந்து பத்து குழந்தைகள் இறந்துருக்காங்க, பதினாறு குழந்தைகள் வந்து காயமடைந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வரைக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான செய்தி. இது எங்கே நடந்திருக்கு எக்ஸாக்டாக பார்க்கணும்னா, ஜான்சியில் இருக்கக்கூடிய ராணி லட்சுமிபாய் அரசு மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து சிசு பராமரிப்பு பிரிவு, அதாவது நியோநேட்டல் கேர் யூனிட்டில் வந்து என்ஐசியூவில் வந்து இந்த தீ விபத்து நடந்திருக்கு. வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு பத்தே முக்கால் மணிக்கு இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இது எதன் காரணமாக ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சொல்லலை. ஏன்னா திடீர்னு இது ஒருவேளை மின்கசிவு காரணமாகவோ இல்லை வேறு எந்த மாதிரியான காரணமாகவோ இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணலை. ஸோ முதல் கட்ட விசாரணையில் வந்து இது மின்கசிவுனால் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து மின்கசிவுனால் ஏற்பட்டிருந்தாலுமே வச்சுக்கிங்களேன், ஒரு என்ஐசியூவில் வந்து ஒரு நியோநேட்டல் இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் வந்து பச்சிளம் குழந்தைகள் வந்து குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை வந்து சாரி அந்த குழந்தைகள் பிரிவில் வந்து பராமரிப்பு பிரிவில் வந்து அவ்வளோ எப்படி சடனாக எப்படி ஆகிருக்கும்? ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகுது, ஒரு எலக்ட்ரிசிட்டியால் ப்ராப்ளம் வருதுன்னா அங்கே நிச்சயமாக அங்கே ஸ்டாஃப் நர்ஸ் இருந்திருப்பாங்க. உடனே அந்த குழந்தைகள்லாம் வந்து ஏதாவது பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது ரெஸ்கியூ ஆப்ரேஷன் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் அங்கே அந்த சுச்சுவேஷனில் அவங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது சரியாக தெரிய வரலை. இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு செயல். இந்த தீ விபத்து நிகழ்ந்தப்போ மருத்துவமனையில் வந்து ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி நாலு குழந்தைகள் வந்து இருந்திருக்காங்க. பச்சிளம் குழந்தைகள் டெலிவரி ஆகி வார்டில் இருக்கிற குழந்தைகள். இதில் வந்து முப்பத்தி ஏழு குழந்தைகள் வந்து மீட்கப்பட்டதாகவும், தீயில் கருகி புகை காரணமாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டு வந்து பத்து குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. கரும்புகையால் வந்து பாதிக்கப்பட்ட மேலும் இப்போது கரும்புகை வர அளவுக்குமேவா நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க எதுவும் தெரிஞ்சிருக்காது. சடனாக வந்து நம்ம நிறைய பேர் வந்து இது பண்ணியிருக்கலாம்ல. ஸோ ஐம்பத்தி நாலு குழந்தைங்கன்னா ஒரு ஒரு குழந்தையும் ஒரு சடனாக நம்ம கொண்டு போயிருக்கலாம். ஆனால் எப்படி அந்த சுச்சுவேஷனை வந்து நமக்கு தெரியல எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கரும்புகையால் பாதிக்கப்பட்ட பதினாறு குழந்தைகளுக்கு தொடர் சிகிச்சை வந்து அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து குழந்தைகள் வந்து தீயில் கருகியும் புகை காரணமாக ஏற் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு வந்து பத்து குழந்தைகள் இறந்ததாகவும், கரும்புகையால் வந்து பாதிக்கப்பட்ட மேலும் பதினாறு குழந்தைகளுக்கு தொடர் சிகிச்சை வந்து அளிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக எப்பவுமே நார்மலாக வர்றது தான். மாநில அரசு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கறதாகவும், இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஐம்பதாயிரம் நிவாரணம் கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் விடுங்க. இங்கே பாருங்களேன், ரொம்ப இந்த இந்த ஃபோட்டோ பாருங்களேன். பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து அங்கிருந்து மீட்கப்பட்ட குழந்தைகள். குழந்தைங்களை பாருங்கள், அந்த பெட்டில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்க. அப்பா என்ன செய்யும், என்ன எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அங்கே இருந்ததுன்னே தெரியல. ரொம்ப இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஆக்சிடென்ட் நடந்த உடனே அங்கே வந்து துணை முதல்வர் வந்து பிரிஜேஷ் பதக் செய்தியாளர்களுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த விபத்தில் காயமடைந்த பதினாறு குழந்தைகளுக்கு வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிற வார்டுகளில் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைகள் அனைத்தும் பிறந்து மூன்று முதல் நான்கு நாட்களே ஆனவர்களே. அப்பா, இந்த குழந்தைகள் எல்லாமே இப்போ பிறந்தே மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் தான் ஆகுதான், சரிங்களா? அப்புறமா வந்து அந்த official government officials plus hospital அந்த அஃபிஷியல்ஸும் வந்து பார்த்துருக்காங்க. இது சம்மந்தமாக ஒரு குடியரசுத் தலைவர் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேச நம்மளுடைய திரௌபதி முர்மு அவர்கள் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது தேசிய நிவாரண நிதியிலேருந்து இவங்களுக்கு வந்து ரூபாய் ரெண்டு லட்சம் குழந்தைகள் உயிர் உயிர் உயிரிழப்புக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து அவங்களோட ஆழ்ந்த இரங்கல். மேலும் நிவா நிதியாக வந்து பார்த்திங்கன்னா பிரதமருடைய தேசிய நிவாரண நிதியிலிருந்து பத்து குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ரெண்டு லட்சம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து மேலும் விபத்தில் காயமடைந்த குழந்தைகளுக்கு வந்து ஐம்பதாயிரம்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இது இந்த மாதிரியான ஒரு மோசமான இன்சிடெண்ட்லாம் நடக்குதுன்னா இதை வந்து நம்மலாம் அப்பா நீங்கள் லேபர் வார்டு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் வந்து என்ஐசியூ பிஐசியூலாம் இருக்குது, இந்த கேர் யூனிட்லாம், குழந்தைகளோட கேர் யூனிட், அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நமக்கு வந்து தூக்கிறதுக்கே பயமாக இருக்குது. இங்கே அந்த பிஞ்சு குழந்தைகள்லாம் வந்து தீயில கருகி இறந்துருக்காங்கன்னா எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அந்த வலி எப்படி இருந்திருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு, நினச்சி பார்க்கவே ரொம்ப பாவம். இதெல்லாம் இதெல்லாம் கடவுளுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இனியும் இந்த மாதிரிலாம் ஒரு இன்சிடெண்ட் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட வேண்டிக்கலாம். ரொம்ப வருத்தத்தோடயே முடிச்சுக்கிறேன். நன்றி.